திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சிவபுராணம் 5 வரிகளும் அதற்குரிய பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். சிவபுராணம் மாணிக்கவாசகர்கள் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன் கரம் பருந்து எழுதிய தெய்வ நூல். 51 பதிகம், 658 பாடல். இந்த 51 பதிகத்தில் முதல் பதிக பாடலாக வரக்கூடியது சிவபுராணம். முன்னம் பதிவிலே நம்ம முதல் 5 வரிகளுக்குரிய பொருள் விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்த 5 வரிகள். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இந்த வரிக்கு அர்த்தம், இந்த உலகத்திலே ரொம்ப வேகமானது மனுஷனோட மனசு. இந்த மனசு என்ன பண்ணுமா, ஒரு சொடக்கு போகிற நேரத்தில் சிந்தனைகளை அவ்வளோ வேகமாக மாறிக்கிட்டே இருக்கும். எடுத்துக்காட்டு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒருவனுடைய மனநிலை ஒரு சொடக்கு போகிற நேரத்தில் சிதம்பரத்தை சிந்திக்கும், அடுத்த சொடக்கு போகிற நேரத்தில் திருவண்ணாமலை சிந்திக்கும், ராமேஸ்வரத்தை சிந்திக்கும். அவ்வளோ வேகமானது. அதோட சரியானா கிடையாது. இந்த மனசு என்ன பண்ணும், மண், பெண், பொன், பதவி, பட்டம் அனைத்துக்கும் அடிமையாகி மண்பானை உடைவது போல இந்த வாழ்க்கையை உடைச்சி பாழாக்கி போடும் இந்த மனசு. இந்த மனம் போன போக்கில் மனுஷன் போனான்னா பாழாகி போயிடுவான். அப்படிப்பட்ட மனசை வேகத்தை கெடுத்து கருணை பண்ணக்கூடியவர் சிவபெருமான். ஒட்டகம் என்ன பண்ணுமா, முள் நிறைஞ்ச செடியை திங்குமா? ஒட்டகத்துக்கு தெரியும் அது முள் நிறைஞ்ச செடி, முள் வாயை குத்தும், தெரிஞ்சும் திங்கும், முள்ளும் வாயை குத்தும், ரத்தமும் வரும். நமக்கு தான் ரத்தம் வருதே, வாயை குத்துதே, கிழிக்குதே, இந்த செடியை ஏன் நம்ம திங்கணும்னு நிறுத்தாது, ருசிக்காக மறுபடியும் திங்கும். அதுபோல் மனுஷனோட மனம் என்ன பண்ணுமா, தனக்கு இது தகாத செயலு, துன்பம் தரக்கூடிய செயலு, இதை செஞ்சால் துன்பம்தான் வரும், பாவம்தான் சேரும் தெரிஞ்சு என்ன பண்ணுவான், அதே செயலை திரும்ப திரும்ப செஞ்சு வாழ்க்கையை பாழாக்கிப்போம். அப்படிப்பட்ட மனசை வேகத்தை கெடுத்து, தீய எண்ணங்களை கெடுத்து, மனவேகத்தை அடக்கி ஒடுக்கி கருணை பண்ணக்கூடியவர் கருணாமூர்த்தியாகி சிவபெருமான். அடுத்த வரி, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பா இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒருவரே. அவனை ஒழிய அமரனும் இல்லை, அவனன்றி செய்யும் மறந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. திருமூலரும் திருமந்திரத்தில் குறிப்பிட்டிருப்பார். மாணிக்கவாசகரும் அதே தான் சொல்றார். பிறப்பறுக்கக்கூடிய சிவபெருமான் ஒருவரே. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. அடுத்த வரி, மூணாவது வரி. சிவபெருமானை அறியாதவர்களுக்கு, உணராதவர்களுக்கு ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பூ போன்ற திருவடிகள் வெல்வதாக அர்த்தம். கரங்குவிவார் உள்மைகளும் கோன்கழல்கள் வெல்க. கைகூப்பி வணங்கக்கூடிய அன்பர்களுக்கு, அடியவர்களுக்கு சிவபெருமான் உள்ளத்துக்குள்ள இருந்து இயக்கக்கூடியவர், கருணை பண்ணக்கூடியவர்.
கருணாமூர்த்தி சிவபெருமானுடைய கருணை கடலினும் பெரிது. அடுத்த வரி, சிறங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. சிவபெருமான கைகூப்பி தலைக்கு மேலே கைகூப்பி வணங்கக்கூடிய அடியோர்களுக்கு அன்பர்களுக்கு சிவபெருமான் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியவர், தரத்தை உயர்த்தக்கூடியவர். இதுக்கு எடுத்துக்காட்டு தான் மூர்த்தி நாயனார். மூர்த்தி நாயனார் சிறந்த சிவபக்தர், 63 நாயன்மார்களில் ஒருவர். மதுரையும் பதில் அவதரித்தவர். நாள் தவறாதி சொக்கநாத பெருமானுக்கு தன் கையினாலேயே சந்தனக்கட்டையை இழைச்சி சந்தனகாப்பு பண்ணி தொண்டு செஞ்சவர், சிவதொண்டு பண்ணவர். இவ்வாறு இருக்க அந்நிய தேசத்து ராஜா பாண்டிய தேசத்து ராஜா மேலே போர் தொடுத்து வந்துடுறான். போரில் அந்நிய தேசத்து ராஜா வெற்றி பெற்றுறான். இவ்வாறு இருக்க அந்நிய தேசத்து ராஜா சைவ சமயத்தை அறவே வெறுக்கிறேன், சைவ சமயத்தவர்களை ஒடுக்குறேன், அடக்குறேன். இந்த மூர்த்தி நாயனாரோட சிவதொண்டை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மூர்த்தி நாயனாருக்கு இடைஞ்சல்கள் உண்டு பண்ணேன். அவருக்கு சந்தனக்கட்டைகள் கிடைக்காத போக பண்ணி போடுறேன். மூர்த்தி நாயனார் எங்கே தேடியும் அவருக்கு சந்தனக்கட்டை கிடைக்கல. நாள் தவறுது. நாள் தவறாது சிவதொண்டு பண்ணவர் வருந்துறார். இவர் என்ன பண்றார்? நாள் தவறாது சொக்கநாத பெருமானுக்கு இந்த கையினால தானே சந்தனக்கட்டை இழைச்சி சந்தன காப்பு பண்ணி போட்டேன், சந்தனக்கட்டை தான் இல்லை, இந்த கை இருக்கே அப்படின்னு இவர் என்ன பண்றார்? தன் கையே கல்லில் வச்சு உரசுறார். தோல் தேயுது, தசை தேயுது, நரம்பு அறுது, எலும்பு தேயுது, மஜ்ஜ வெள்ளம் வந்துடுது. இவ்வாறாக அவர் கையை உரசுறார். சிவபெருமானே கருணை பண்ணி தடுத்தாட்கொண்டு கருணை பண்ற இந்த தேசத்தாண்டு நம்மை வந்து சேர்வாயாகன்னு அசிரீரியா சொல்றார். இவருக்கு ஒன்றுமே புரியல மூர்த்தி நாயனாருக்கு. என்னடா இது, நம்ம ஒரு சாதாரண ஆள், நம்ம அந்த தேசத்தை ஆள்றதாவது. இவர் என்ன பண்றார்? கடவுள் சொல்லியிருக்கார், என்ன நடக்க போதோ. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் உட்காந்துருக்கார் சிவசிவன்ட்டு. அதே சமயத்தில் அந்நிய தேசத்து ராஜா இரவோடு இரவா அகால மரணம் அடைஞ்சு போடுறான். இந்த ராஜாவுக்கு பிள்ளை பேர் கிடையாது. இப்போ ராஜா மரணம் அடைஞ்சிட்டுனா பிள்ளை பேர் இல்லைன்னா யானை கையில் மாலையை கொடுத்து அது யார் கழுத்தில் போடுதோ அவங்களே அரசனாக தேர்ந்தெடுப்பாங்க. இதான் அந்த காலத்தில் உள்ள வழக்கம். அவ்வாறாக யானை கையில் மாலையை கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த யானை நேராக மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் இருக்கக்கூடிய மூர்த்தி நாயனார் கழுத்துல போட்டு விடுது. மூர்த்தி நாயனார் ராஜாவாகி போடுறார் ஒரே நாளில். அப்படிப்பட்டவர் சிவபெருமான். சிறங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன்கள், ஒரு நொடி பொழுதுல மாத்திருவார் வாழ்க்கை. தலைக்கு மேலே கையை கொப்பி பணிகிறவங்களுக்கு, பக்தி சிரத்தோடு இருக்கிறவங்களுக்கு, உண்மையாக பக்தி செய்கிறவங்களுக்கு. இந்த மூர்த்தி நாயனார் ராஜாவானாலும் இவர் என்ன பண்றார்? நவரத்தினங்கள் பதிச்ச வைர கிரீடங்கள் பதிச்ச, நவரத்தினங்களும் வைரங்களும் பதிச்சு ஜொலிக்கக்கூடிய ராஜகிரீடத்தை தலையில சூட்டிக்கல, சடைமுடிய கிரீடமாக சூட்டிக்கிறார். ருத்ராட்ச மணிகளை ராஜ சின்னமாக அணிஞ்சிக்கிறார். அவ்வாறு சிவதொண்டு பண்ணவர். திருச்சிற்றம்பலம்.